நாங்கள் எந்த போஸ்ட்டும் அதில் ஊனாம மேலே ஒரு சன்சைடு ஒரு மூணு அடி வச்சுக்கிறதுக்கு எல்லா அதிகாரிகளும் பெர்மிஷன் கொடுக்குறாங்க, உங்களுக்கும் தெரியும். அதுக்கு வெளி வெளியே ப்ராஜெக்ட் ஆகக்கூடாதுங்கிறது தான். ஒரு கடைக்கு வந்து சன்சைடும் விளம்பர பலகையும் எங்கள் நேம் போர்டும் ஒரு மனிதனுக்கு எப்படி நெத்தி அழகோ அதே மாதிரி ஒரு நெத்தியை போலது நாங்கள் பண்ணுறோம். அதை சொல்லியிருக்கலாம். ஏன் அப்படியே பண்ணால் கூட நோட்டீஸ் கொடுத்துக்கலாம். கோர்ட் ஆர்டருங்கிறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ இதில் ஒன்றும் இல்லை, ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு மாநகர ஆணையாளர் தான் சொன்னாருன்னா, நாங்கள் சென்னையில் உள்ள இப்போ உங்கள் திருவொற்றியூர் காலடிப்பேட்டை இந்த பகுதியை சார்ந்த வணிகர்கள் வந்திருக்காங்க. நான் நாளைக்கே ஒரு லெட்டர் அனுப்பி சென்னை முழுவதும் இருக்கிற வணிகர்களை ரிப்பன் பில்டிங் வர சொல்கிறேன். ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், ரோடு மறியல் பண்ணுறோம், அரெஸ்ட் பண்ணட்டும், எங்களை ஆறு மணிக்கு விடட்டும், இல்லைன்னா ரிமாண்ட் பண்ணட்டும், பரவாயில்ல. ஒரு அதிகாரி இப்படி பண்ணுறாருங்கிறதுக்கு தமிழக முதல்வர் கவனத்துக்கு போட்டோம். தமிழக முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு அடாவடித்தனமான செயலை ஏற்றுக்க மாட்டார் கண்டிப்பா. அவரும் எப்பவுமே மக்களோட நெருங்கி பழகக்கூடியவர். இப்படி ஒரு அரசு அதிகாரி என்ன இவர் என்ன இடியமேனா இப்போ அந்த உடைச்ச ஏஇஆர் அதுலயும் வந்து அவ ரொம்ப அவதூறா பேசியிருக்காங்க. சட்டம் முறைப்படி நாங்கள் இப்போ ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறோம். அவர் திட்டினதுக்கு டூ நைன்டி ஃபோர் பி வரும். எங்க இடத்துல பட்டாக்கத்துக்குள்ள அத்துமீறி ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் வரும். ஆய்வாளர் இருக்காங்க.
சார், நீங்கள் கால் பண்ணிக்கணும் இந்த நம்பரா இல்லை துர்கா?
எல்லா செக்ஷனும் என்ன வருங்கிறது தெரியும். நாங்கள் இது பண்ணுவோம். அப்படிலாம் ஹைகோர்ட்ல ரிட்டு போட்டு என்ன ரெமெடிங்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
சரி, ஓகே.
எப்படி நீங்கள் ஒரு கடையில் நைட்டில் பாவ பண்ணலாம் சார்? அதாவது போலீஸில் வந்து day house breaking accused, night house breaking அக்யூஸ்னு ஒரு ரெண்டு வகையா அவனோட இந்த திருடனோட எம்ஓ இதுன்னு செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த இடம் இடிச்ச ஏஐ என்ன இரவு திருடர் வகையை சேர்ந்தவரா? ஒரு அரசு அதிகாரி தானே சார். இது எப்படி நைட்ல ரெண்டு மணிக்கு வந்து அதை உடைக்கிறீங்க? சரி, அந்த கடையில இப்போ ஒரு பொருள் இவங்க எடுத்துட்டு போயிருக்கலாம், இல்லை யாரோ ஒரு வழிபோக்கன் சட்டம் இல்லையேன்னு எடுத்துட்டு போயிருக்கலாம். அதுக்கு யார் பாதுகாப்பு? இப்போ போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க. இன்ஸ்பெக்டரா காவல் இருக்க முடியும் தெருவுக்கு தெரு? ஒரு சட்டரை உடைச்சு போடுற எந்த வகையில நியாயம்?
போட்டாங்கண்ணா
சட்டரை உடைச்சு கடை ஓப்பனா இருக்கு ஏசி சார். இப்போ இவங்க ஒரு கோரிக்கை மனு மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் ஒரு பெட்டிஷனாவே தர்றேன். நான் கமிஷனர் அட்ரஸ் பண்ணி இன்ஸ்பெக்டருக்கு ஒரு காப்பி, கார்பரேஷன் கமிஷனருக்கு ஒன்று கொடுக்குறேன். அதுக்கு அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கலன்னா ரிப்பன் பில்டிங்கை முற்றுகையிடுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். ரிப்பன் பில்டிங் முன்னாடியே சாலை மறியல் பண்ணி தமிழக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போற அளவுக்கு எங்களுடைய போராட்டம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.